கேபிஒய் பாலா அவர்களுடைய விஷயம் சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல விவாதிக்கப்பட்டு வருது. குறிப்பாக சீனியர் ஜேர்னலிஸ்ட் உமாபதி அவர்கள் பாலா அவர்களுக்கு எதிராக அதிர்ச்சி தரக்கூடிய ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறாரு. அது சமூக ஊடகங்கள்ல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. பாலா அவர்கள் வந்து உதவி செய்யறதுக்கு பேர் போன ஒரு நபர். மக்களுக்காக பல்தரப்பட்ட உதவியை வந்து அவர் செஞ்சதை வந்து மீடியா எடுத்து போட்டிருக்கு. அது மூலமாக பாலாவிற்கு நம்ம சமுதாயத்துல ஒரு நற்பெயர் இருக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா பாலா அவர்கள் ஒரு சர்வதேச கைக்கூலி அப்படின்னு சொல்லி உமாபதி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. பாலா மாதிரியே ஒரு நபர் நேபாளில் இருந்தாரு. அவர் வந்து இதே மாதிரிதான் பாலா மாதிரி உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல மக்கள் வந்து அவரை பின்தொடர ஆரம்பிச்சாங்க. அவர் நல்லவர்னு அவர் பின்னாடி போக ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவரால தான் நேபாளில் மிகப்பெரிய அளவுல கலவரம் ஏற்பட்டுச்சு. மக்கள் வந்து ஆளுகிற அரசாங்கத்திற்கு எதிராக புரட்சி செஞ்சு மிகப்பெரிய கலவரமே நடந்து முடிஞ்சது. அது மாதிரி ஒரு ஒட்டுமொத்த உளவு அமைப்பு நம் நாட்டுல, தமிழ்நாட்டுல, இந்தியாவுல பாலாவை வைத்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு திட்டம் போட்டிருக்கு. பாலா வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி அப்படின்னு சொல்லி ஒரு குற்றம் சாட்டுறாரு. பாலா தரப்புல இருந்து நான் சர்வதேச கைக்கூலி எல்லாம் இல்லையா, நான் வெறும் தினக்கூலி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி சொல்லும் போது பாலா அவர்கள் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, உங்களை எல்லாம் மக்கள் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி பாலா அவர்கள் சொல்றாரு. அந்த இடத்த தான் உமாபதி அவர்கள் கோட் பண்ணி சொல்றாரு. இது மாதிரி உதவி செஞ்சு இது மாதிரி வந்து சர்வதேச கைக்கூலியாக இருந்து செயல்படக்கூடிய நபர்கள் வந்து கடைசியில எது பண்ணாலும் மக்கள் பார்த்துக்குவாங்க. தப்பு பண்றதெல்லாம் பாலா பண்ண வேண்டியது. போலி ஆம்புலன்ஸ்களை வந்து மக்களுக்கு வந்து கொடுத்தது மாதிரி போட்டோ எடுத்து செட்டப் பண்ணி போட வேண்டியது. சரி, நீங்க வந்து ஆம்புலன்ஸை வந்து டிடி ட்ரிபிள் ஜீரோ த்ரீ அப்படின்னு ஒரு ஆம்புலன்ஸ் நம்பரு, அது வந்து ஒரு சொகுசு காரோட நம்பர் அப்படின்னு சொல்லி இவங்க எக்ஸ்போஸ் பண்றாங்க. உடனடியாக அது வந்து மறுப்பு தெரிவிக்கப்படுது பாலா தரப்புல இருந்து. அது வந்து பிரிண்டிங் மிஸ்டேக்கு, பெயிண்டை தப்பா அடிச்சிட்டாங்க, உண்மையான நம்பர் வந்து டி ட்ரிபிள் ஜீரோ த்ரீ தான் ஆம்புலன்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த டி ட்ரிபிள் ஜீரோ த்ரீயாவது ஒழுங்கா இருக்கா அப்படின்னு சொல்லி இவங்க ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அதிர்ச்சிகரமான முடிவுகள் வருது. ஆம்புலன்ஸ் எல்லாமே முப்பது வருடம் பழமையான ஆம்புலன்ஸு, அதை வந்து எஃப்சி பண்ணி கூட நம்ம ரோட்ல ஓட்ட முடியாது. அப்படி செட்டப் பண்ணி, அதாவது ஸ்கிராப் இருபத்தஞ்சாயிரத்துக்கு வந்து ஸ்கிராப் குப்பையில போட்ட அந்த இரும்பை கொண்டு வந்து பெயிண்ட் அடிச்சு டிங்கரிங் வேலை பார்த்து நேம் போர்ட்லாம் மாட்டி இவனுங்க வந்து ஆம்புலன்ஸ் நான் மக்களுக்கு அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சுய விளம்பரத்தை தேடி இருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி சீனியர் ஜேர்னலிஸ்ட் உமாபதி அவர்கள் பாலாவை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இவனுங்க என்ன பண்ணியிருக்கிறானுங்க, இந்த உமாபதி அவர்கள் ஆதாரங்களை வெளியிட்டு இது மாதிரி வந்து நிறைய ஆம்புலன்ஸ் வந்து இந்த மாதிரி ஃப்ராடுத்தனமாக மக்களுக்கு செய்யறேங்கிற பேர்ல பொய்யாக அளிக்கப்பட்டிருக்குன்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் அவசர அவசரமா ஆர்டிஓ ஆபீஸுக்கு ஓடி அங்க நிறைய விஷயங்களை இவனுங்க வந்து சரி பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறானுங்க பாலா தரப்புல இருந்து. பாலா வந்து பல்வேறு நபர்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிருச்சு, நம்ம நீங்க இந்த மாதிரி பண்ண ஃப்ராடு தனத்தை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க, இதை எப்படியாவது சரி பண்ணணும், மக்களுக்கு மத்தியில நம்ம பண்ணதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னா ரொம்ப பெரிய அளவுல கெட்ட பேரா போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ண தவறுகளை மறைக்கிறதுக்கு நிறைய வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. அதுல இவங்க மாட்டியும் இருக்கிறாங்க. பாலா அவர்கள்ட்ட நம்ம கிட்ட வைக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நீங்க உதவி செய்யறீங்க அப்படின்னா ஒரு உதவி செஞ்சாலும் அதை உருப்படியான உதவியா செய்யணும். நீ அஞ்சு ஆம்புலன்ஸை ஸ்கிராப்ல கடந்து குப்பையில கடந்து முப்பது வருஷம் பழமையா இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸை கொண்டு வந்து நீ மக்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு பதிலா ஒரு ஆம்புலன்ஸ் அஞ்சு லட்சத்துலயோ பத்து லட்சத்துலயோ ஒரே ஒரு ஆம்புலன்ஸ், அதுவும் புது ஆம்புலன்ஸ், உருப்படியான ஆம்புலன்ஸை நீ மக்களுக்கு வாங்கி கொடுத்திருந்தா என்ன? ஏன் வந்து பழச குப்பையில கடந்ததை ஸ்கிராப்புக்கு போனதை நீ வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்து ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு கொடுக்கணும்? அது எல்லாமே ரோட்ல ஓடுறதுக்கு தகுதியற்ற ஆம்புலன்ஸ்ன்னு சொல்லப்படுது. ஹை ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் சொல்லுது. அதைத்தான் உமாபதி அவர்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கு பாலா அவர்கள்ட்ட பதில் அப்படிங்கிறதே இல்லை. எல்லாரும் என்னை பார்த்து கேட்கலாம், முட்டை போடுற கோழிக்கு தாண்டா வழி தெரியும், நீ உக்காந்த இடத்துல யூடியூப் சேனல்ல உட்காந்து பேசுற, பாலா அவர்கள் களத்துல போய் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றாரு, அவரை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு இதை பார்த்துட்டு இருக்கவங்க நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். பாலா அவர்கள் இந்த கேபிஒய்ல உள்ள வந்தப்ப அவருடைய முகத்தோற்றம் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்கிறாரு? காசு பணம் வந்தா காக்கா கூட கலர் ஆயிரும்டா அப்படின்னு சினிமாவுல வந்து வசனம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா practically how is that possible? ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, சிவகார்த்திகேயன் அவர்கள் விஜய் டிவிக்குள்ள இருக்கிறப்ப அவர் வந்து உள்ள இருந்தப்ப ரொம்ப ஆவரேஜா பாக்குறதுக்கு இருப்பாரு. ஆனா இன்னைக்கு அப்படியே வந்து கலர் அப்படியே திகு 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 திகுன்னு மின்றாரு மனுஷன். எம்ஜிஆர் மாதிரி கலர் ஆயிடுறாங்க, அப்படியே ஹீரோவா மாறிடுறாங்க. எப்படி இவங்களுக்கு இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது? ஒரு உடல்ல ஒல்லியா இருக்கிறவன் குண்டாகிறது, குண்டா இருக்கிறவன் ஒல்லியாகிறது அது வேற. ஆனா ஒருத்தன் கருப்பா இருக்கிறவன் எப்படி கலராக முடியும்? அப்போ அதற்கு ஏதோ ஒரு உயர்தர சிகிச்சையை நீங்க மேற்கொள்றீங்க. அது மாதிரியான உயர்தர சிகிச்சையை யார் அளிக்க முடியும் அப்படின்னா இது மாதிரியான சர்வதேச நாடுகள் தான். இந்தியாவுல வந்து அந்த மாதிரியான மேல்தட்டு சிகிச்சையெல்லாம் கிடையாது. அப்போ உங்களுக்கு அதுக்கான கான்டெக்ட் அப்படின்றது கிடைச்சிருக்கு. இதே இப்படிக்கு ரோஸ்ல வர்றவங்க தான் சொன்னாங்க, விஜய் டிவியை வந்து இலுமினாட்டிகள் இயக்குறாங்க அப்படின்னு. அப்ப விஜய் டிவியில வந்த சிவகார்த்திகேயன் அவர்கள் பாலாவெல்லாம் நம்ம வந்து சந்தேக கண்ணோட்டத்துல பாக்குறதுல ஒன்றும் தவறு இல்லை. அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரசாங்கம் வந்து இவர் இவர்கள் போன்ற நபர்களை வந்து உற்று நோக்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இந்த ஹர்ஷா சாயின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து என்ன பண்ணான் அப்படின்னா இதே மாதிரிதான் வீடியோ போட்டுக்கிட்டு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பட்ஜெட்ல படம் நடிச்சிட்டு இருந்தான்.
இன்னைக்கு அவன் ஆந்திரா தெலுங்கானால இல்ல. ஆள் வந்து ஃபாரினுக்கு எஸ்கேப் ஆயிட்டான். இதே மாதிரி ட்ரஸ்ட்டுங்களை வச்சுக்கிட்டு காசை வந்து அடிச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு ஃப்ராடுத்தனம் பண்ணிக்கிட்டு மாட்டிட்டான் அவன். அதனால பாலா அவர்களையும் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோட மக்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத இவங்க வலியுறுத்துறாங்க. அதை நம்ம முன்மொழிகிறோம், அவ்வளவுதான். அது மட்டும் அல்லாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் போன்றவர்கள்லாம் பாலா அவர்களுடைய திரைப்படத்துக்கு சென்று ஒரு மேடையில நின்று பாலா அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன், அண்ணனுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா யாரா இருந்தாலும் புகழ்ந்து தள்ளிடுவார் மனுஷன். அதே மாதிரி பாலாவையும் பயங்கரமா புகழ்ந்து பேசிட்டாரு. நம்ம அண்ணன் சீமான் அவர்களுக்கு எச்சரிக்கையா இருக்கணும்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, உமாபதி அவர்கள் சொல்ற மாதிரி இதே பாலாவால நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நாட்டுல அப்படின்னா பாலாவை யாரும் சொல்ல மாட்டான். சீமான் பாத்தீங்களா, சீமானுடைய தூண்டுதலின் பேர்ல தான் பாலா பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த பழியையும் சீமான் அவர்கள் மேல தூக்கி போட்டுட்டு ஈஸியா போயிட்டே இருப்பானுங்க. பாலா அவர்களுடைய விஷயத்துல எதுவுமே யதார்த்தமா நடந்ததில்லை அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். பாலா அவர்கள் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்திற்கு வருகிறார். வரும்போது நம்ம கிட்ட யாராவது லட்ச ரூபா உதவி கேட்டுட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பெரிய மனம் படைத்த பாலா ஒரு லட்ச ரூபாய பாக்கெட்டுக்குள்ள சொருகிக்கிட்டு வராரு. அதே போல யாராவது பாக்கெட்ல ஒரு லட்ச ரூபாயை சொருகிட்டு வந்து எனக்கு உதவி பண்ணிட மாட்டாங்களா விஜயகாந்த் அவர்களே அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணியும் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்துக்கு வர்றாங்க. அதாவது உதவி வேணும்னு நினைக்கிறவரும் அதே மாதிரி உதவி செய்யணும்னு நினைக்கிற பாலாவும் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. ஒரு மந்தையில் பிறந்த இரண்டு ஆடுகள் வேறு வேறு திசையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே, ஆடு எப்புட்றா பேசும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் யதார்த்தமா நடந்தது. அதாவது பாலா அந்த பெண்மணி ரெண்டு பேரும் யதார்த்தமா சந்திச்சுக்கிறாங்க. பாலாவை பார்த்துட்டு, ஐயா நீங்களா, உங்களை நான் இங்க பாப்பேன்னு நினைச்சே பார்க்கலங்க, எனக்கு ஒரு லட்சம் ரூபா பண தேவை இருக்குங்க. அப்படியா, உங்களுக்காக தான் பாக்கெட்டுக்குள்ள ஒரு லட்ச ரூபாய் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு கொடுக்க, அந்த நேரம் பார்த்து பாலாக்கு பின்னாடியும் அப்படியே முன்னாடியும் ரெண்டு கேமரா இருக்க, அது வந்து அப்படியே பாலா பண்றத வீடியோ எடுக்க, அதை சமூக ஊடகங்கள்ல போட, இதெல்லாம் யதார்த்தமா நடந்திருக்கு. நம்புங்க. அதாவது புயல் காத்துல உட்காந்து பொறி திங்கிறவன் கூட இதை நம்ப மாட்டான். நம்மளை நம்ப சொல்றாங்க. ஏன்னா நம்மெல்லாம் குத்தி இங்க பாருங்க, அந்த குத்துனதுக்கு சாட்சியாக க தோட வேற தொங்க போட்டிருக்கிறோம் காதுலயே. ஏன்னா வேற எவனாவது ஒருத்தன் குத்திட்டு போயிடக்கூடாதுல்ல. இதெல்லாம் யதார்த்தமா நடந்துச்சு அப்படின்னு இவனுங்க நம்ப வச்சானுங்க பாத்தீங்களா, அதுதான் இவனுங்களுடைய வெற்றி. இதை பார்த்துதான் மக்கள் பாலா வந்து ஒரு மிகப்பெரிய உதவி செய்யக்கூடிய ஒரு நபர்னு நம்பிட்டு இருக்காங்க. இது எப்படி உண்மையிலேயே யதார்த்தமாக நடப்பதற்கு வாய்ப்பே இல்லையோ. இது வந்து பக்கா ஸ்டேஜ்டு. ஒரு பெண்ணுக்கு உதவி செய்யற மாதிரி, அதுவும் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்துல வச்சு செய்யற மாதிரி ஒரு அஜெண்டா தான் இவனுங்க பண்ணதே தவிர்த்து உண்மையிலேயே பாலா அவர்கள் அந்த பெண்ணுக்கு உதவி செய்யல. இது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒன்று.
அதே போல இந்த ஆம்புலன்ஸ் வழங்கின விஷயமும் திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கோ? அதே மாதிரி பாலா அவர்கள் வந்து ஒரு கிளினிக் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்க விஷயமும் திட்டமிட்டு செய்யப்படுகிறதோ? பாலா அவங்கள யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து தவறுதலாக கைட் பண்ணிக்கிட்டு இருக்காரோ? இது மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளோட இந்த காணொலிய முடிக்கிறேன். நீங்க பாலா அவர்களுடைய செயல்பாடுகள் பற்றி பாலா அவர்களுடைய ஆதரவா இல்ல நீங்க எதிர்ப்பா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நானும் பார்த்து படித்து தெரிந்து கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.